இன்றைக்கி சீரக சம்பா அரிசியில் chicken biryani எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். Welcome to D N cooking channel. இங்கே ஒரு இருபத்தஞ்சி பல் அளவுக்கு பூண்டு வச்சுருக்கேன். ஒரு விரல் சைஸுக்கு இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஏழு ஏலக்காய், கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, கொத்தமல்லி தண்டோடு சேர்த்துருக்கேன். இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் ஒன்றரை குழிக்கரண்டி அளவுக்கு கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். இதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு இதெல்லாம் வந்து நல்லா பொரியணும். ஏலக்காய் நல்லா வெடித்து வந்ததுக்கப்புறமா நாலு பெரிய வெங்காயம் ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கி கோல்டன் ப்ரௌன் அந்த சைட்லலாம் வர அளவுக்கு வதக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், கூடவே வந்து ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு தக்காளி, இதுவும் நல்லா வதங்கி வரணும். தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்கி வரணும். அது வரைக்கும் வதக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு தயிர், இதெல்லாம் சேர்த்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்கிட்டு இங்கே பிரியாணி மசாலா சேர்த்துருக்கேன். ஹோம்மேட் பிரியாணி மசாலா தான். பட்டை, கிராம்பு, கசகசா, ஜாதிபத்திரி இதெல்லாம் சேர்த்து அரைச்சது. அது ஒரு டைம் வதக்கி விட்டுட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்க ப்ராய்லர் சிக்கன், கூடவே தேவையான அளவுக்கு உப்பு, நல்லா வதக்கி விடணும். மசாலாவும் சிக்கனும் வந்து நல்லா கோட்டாகி ம ஒட்டி வரணும். அப்போ தான் வந்து சாப்பிட்றப்ப அந்த சிக்கன் பீஸு வந்து நல்லா மசாலாவோடு நல்லாயிருக்கும். இங்கே ரெண்டு டம்ளர் இரநூறு எம்எல் தண்ணி சேர்த்துருக்கேன். இது சேர்த்து நல்லா சிக்கன் வேக வைக்கணும். சிக்கன் வேகிறதுல அந்த தண்ணி வந்து ஃபுல்லாகவே சுண்டி வந்துடணும். போட்டு வேக வச்சுட்டு இடையில அப்பப்போ க கலரி விட்டுக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். மசாலாலாம் நல்லா வெந்து வந்திருக்கு. சிக்கனும் நல்லா உப்பு காரம்லாம் பிடிச்சி வெந்து வந்திருக்கு. கிரேவி நல்லா இந்த அளவுக்கு இருக்கணும். ஒரு டம்ளர் சீரக சம்பா அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி. இப்போ நான் ரெண்டு கப் எடுத்திருக்கேன். நாலு டம்ளர் தண்ணி வந்து சேர்த்துருக்கேன். நாலு டம்ளர் தண்ணியும் வந்து நல்லா கொதிக்கிற சுடு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கொதித்ததுக்கப்புறம் இங்கே ஊற வச்சுருக்க சீரக சம்பா அரிசி ஒரு அரை மணி நேரமாக ஊறியிருந்தது. அந்த அரிசியை தண்ணி ஃபுல்லாக வடிகட்டிட்டு சேர்த்து கலந்து விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணிவிட்டு தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா ஒரு ஹாஃப் லெமன் பிழிஞ்சு விட்டுட்டு ஒரு தடவை கலந்து விட்டுட்டு தட்டு போட்டு மூடிக்கலாம். நல்லா ஒரு தடவை கலந்துட்டு ஒரு தட்டு போட்டு மூடிட்டு இடையில அப்பப்போ கிண்டி விட்டுக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இப்போ பார்த்தா தண்ணி நல்லா குறைஞ்சி வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரம் அப்படியே இருக்கட்டும். ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போ இப்போ வந்து தண்ணி நல்லா குறைஞ்சி வந்திருக்கு. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து தோசைக்கல் வச்சு தோசைக்கல் நல்லா சூடானதும் இந்த பாத்திரத்தை அப்படியே அது மேலே வச்சுட்டு மேலே ஒரு வெயிட் வச்சுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் ஹை ஃப்ளேமும் அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேம் வச்சுட்டு ஒரு இருபது நிமிஷம் கழித்து எடுத்தோம்னா சுட சுட chicken biryani ரெடி. நீங்கள் செஞ்சுருக்க அளவு எல்லாமே மூணுலேருந்து நாலு பேர் தாராளமாக சாப்பிட்லாம். அந்த அளவு தான். அளவெல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.